Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஏழு ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ஹில்வியோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. வீடியோவில் பார்க்குற ரோடு வந்து பார்த்திங்கன்னா மண் ரோடுங்க, கட் ரோடு, தார் ரோடு. அதிலிருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டியாக அமைஞ்சிருக்கக்கூடிய ஏழு ஏக்கர் நம்ம பார்க்குறோம். நல்ல அகலமான தடமுங்க. காரு லாரி எல்லாம் வந்து போகிற அளவுக்கு சூப்பரான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல ஹில்வியோட ப்ளஸ் ஹில்ஸ் ஒட்டி அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. வீடியோவில் பார்க்குற பண்ணை வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் தங்குறதுக்கு உண்டான வீடுங்க. வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து கிணறும் வந்துடும். வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனி கிணறு வந்து காமிச்சிருப்போம். கூட்டு கிணறு வந்து பக்கத்தில் இருக்குங்க. ஒரு தனி கிணறு ப்ளஸ் வந்து ஒரு கூட்டு கிணறு, ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸாக வந்துடுதுங்க. ரெண்டு கிணறு ரெண்டு ஃப்ரீ சர்வீஸாக வந்துடும். ரொம்ப சூப்பரான ஏரியாவில் நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்த்துட்டு இருக்கோங்க. அதை விட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேட்டு வந்து மிக குறைவான விலையில் இருக்கக்கூடிய ஏழு ஏக்கர் தென்னந்தோப்பு நம்ம பார்க்குறோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேட் குறைவாக வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அந்த வயலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. ரேட் குறைவு அப்படிங்கிறதுக்காக ரொம்ப மண் தரத்தில் ரொம்ப உள்ளே போகணும்லாம் நினைக்க வேண்டாமுங்க. தார் ரோடு வந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி. அதேமாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மரத்துக்கு வயசு வந்து எல்லாமே அளவு வயசு மரம் தானுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது எல்லாமே சொல்லிடலாம், காமிச்சிடலாம். ரொம்ப சூப்பரான பூமிங்க. நிறைய பேர் வந்து லோ பட்ஜெட்டில் எதிர்பார்க்குறீங்க. அந்த வயலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகும். யாருமே வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ண வேண்டாம். ரெண்டு நண்பர்கள் மூணு நண்பர்கள் கூட வாங்கி நீங்கள் பிரித்து வச்சுக்கலாமுங்க. ஏன்னா ரெண்டு ரெண்டு கிணறு வருது, ஒரு தனி கிணறு ஒரு கூட்டு கிணறு வர்றதுனால ரெண்டு பேரும் மூணு பேரை கூட பிரித்து வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து ஆப்ஷன் இருக்குங்க. சுத்தமான செம்மண் பூமி. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டு வந்து பொள்ளாச்சி, பொள்ளாச்சிக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆனைமலைங்க. ஆனைமலைக்கு ரொம்ப பக்கமாக அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. பக்கத்துல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரெசார்ட்லாம் வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் ஓன் யூஸில் வந்து ரெசார்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாம். இல்லை ஃபார்ம் ஹவுஸில் வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான பூமிங்க. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை வந்து ஐம்பது லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. அந்த ஐம்பது லட்சத்துலேருந்து உங்களுக்கு லைட்டாக குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரோங்க. அதாவது வெறுங்காடு வந்து பார்த்திங்க அப்படின்னா கிணறு சர்வீஸோட ஐம்பது ஐம்பத்தஞ்சு அந்த மாதிரி தான் போயிருச்சு. இது தென்னந்தோப்புங்க. இருந்தாலுமே நல்ல காப்பில் நல்ல சூப்பரான ஒரு கிளைமேட்டில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். பொள்ளாச்சியிலிருந்து ஆனைமலைங்க. ஆனைமலைக்கு அடுத்தது இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். ரேட் குறைவு அப்படிங்கிறக்காக கேரளா டாக்குமெண்ட் நினச்சிக்க வேண்டாமுங்க. தமிழ்நாடு டாக்குமெண்ட் தான். பொள்ளாச்சியிலிருந்து ஆனைமலை, ஆனைமலைக்கு ரொம்ப பக்கமாக அந்த ப்ராப்பர்ட்டி வந்து வந்துடுங்க. உள்ளுக்குள்ளே நீங்கள் ஜாதிக்காய் பாக்கு என்ன தேவை எல்லாமே வந்து பயிரிடலாமுங்க. அந்தளவுக்கு நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாலையும் பார்க்குறோம். ப்ளஸ் வந்து காட்டுக்கு பக்கத்துலேயே, அதாவது சுற்றி வரமே பூராமே தோப் தோட்டம் தோட்டம் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா பூராமே வீடுகள் கட்டி குடியிருக்காங்க. பாதுகாப்புக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. நல்ல பூமிங்க. நீங்கள் தேவைன்னா ஃபென்சிங் மட்டும் போட்டுக்கிட்டீங்கன்னா போதும். பூமிக்கும் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஹில் நல்லா கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜாயின்லேயே வந்து நம்ம பூமி ஒட்டியும் வந்து ஹில்ஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. வீடியோவில் பார்க்குறது வந்து தனி கிணறு, இன்னொரு கூட்டு கிணறும் இருக்குங்க. உள்ளே வந்து வாழை கொஞ்சம் போட்டுட்ருக்காங்க. உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி என்ன வேணாலும் நீங்கள் பயிரிடலாம்.
அந்தளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்குது. ப்ளஸ் வந்து ஏரியா வந்து சூப்பரான ஏரியாங்க. யாருமே வந்து மிஸ் பண்ண வேண்டாம். நல்ல தோட்டமுங்க. ஏழு ஏக்கரில் வந்து அளவான பட்ஜெட்டில் தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் இருந்தால் போதும், உங்களுக்கு கிட்டத்தட்ட உடுமலைப்பேட்டை உடுமலைப்பேட்டிலேருந்து ரொம்ப தொலைவாக போனாலும் பரவாயில்ல நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த வயலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஆனைமலை ஏரியானா வாட்டர் சோர்ஸ் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது தெரியுங்க. நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில பூமிகள் வந்து லோ பட்ஜெட்டில் அப்பப்போ வந்து சேலுக்கு வரும். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோ பட்ஜெட்டில் தான் சேலுக்கு வந்திருக்கு. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். நல்ல காப்புங்க, எல்லாமே வந்து நல்ல காப்பு, நல்ல பராமரிப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். இந்த ஏழு ஏக்கர் நீங்கள் பார்க்க வரும் பொழுதுங்க, அதாவது வந்து பத்து ஏக்கர் பாஞ்சு ஏக்கர் வேணும் அப்படின்னாலும் நம்ம காமிக்கலாம். ஒரு ஏக்கர்லேருந்து உங்களுக்கு எத்தனை ஏக்கர் வேணும் ஏரியா தகுந்த மாதிரி நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து முடிச்சு பண்ணி கொடுத்துடலாமுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். எவ்வளோ சீக்கிரம் சேல் பண்ணி தர முடியுமோ கண்டிப்பாக சேல் பண்ணி தர்றோம். மரத்தில் காப்புக்கு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மரம் வந்து வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருப்போம். நல்ல காப்புங்க. அதாவது ரேட் குறைவு அப்படிங்கிறக்காக எல்லாமே வந்து சுமாராக இருக்கும்னு நீங்கள் நினைக்க வேண்டாமுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மரமே வந்து நல்ல காப்பில் நல்ல பராமரிப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பச்சை பசேர்னு நல்ல நீட்டான ஏரியாவில் தான் நம்ம அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபென்சிங் மட்டும் தான் நீங்கள் போடணுங்க. பாக்கி இந்த ப்ராப்பர்ட்டியில் எந்த வேலையுமே இல்லை. ஏன்னா லேண்ட் ஓனரே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நீட்டாக பராமரிப்பில் தான் வச்சிருக்காரு. மண்ணும் வந்து நம்ம சொல்லியிருப்போம் சுத்தமான செம்மண் பூமிங்க. பக்கத்துலேயே வந்து அட்ஜாயின்லேயே நம்ம காட்டை சுற்றியுமே வந்து வீடுகள் கட்டி குடியிருக்காங்க. பாதுகாப்புக்கும் எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. லோ பட்ஜெட்டில் ஐம்பது ரூபா ரேஞ்சுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஏரியாலுமே நல்ல தோட்டம் வந்து சேலுக்கு வர்றது இல்லைங்க. இது வந்து ரேட் வந்து மிக மிக குறைவான விலையில் நல்ல தோட்டம் லோ பட்ஜெட்டில் அமைச்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான பூமி பாருங்கள்.